இன்றைக்கி நம்ம ரூமில் மீன் பொரிச்சிருந்தோம். அதை எப்படி பொரிச்சோங்கிறத தான் சொல்கிறோம். இது வந்து சவுதியில் கிடைக்கக்கூடிய கொஞ்சம் விலை கூடின மீன். மீனோட பேர் வந்து சாலமோன். இதுதான் இங்கே இருக்கையில் கொஞ்சம் விலை கூடின மீன். இந்த மீனை எப்படி பொரிக்கங்க வீடியோ தான் இது. வர 4 ஐட்டங்கள் போதும். நல்ல மிளகு, உப்பு, எலுமிச்சம்பழம், கூட கொஞ்சம் நெய். நெய் இல்லைன்னா எண்ணெய் வேணால் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்க ஈஸியாட்டு பொரிக்க வசதியாட்டு நம்ம இந்த தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கோம். மீனை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்குங்க. கூடவே நல்ல மிளகை பொடி பண்ணி மீனில் தடவிக்குங்க. உப்பும் போட்டுக்குங்க. உப்பும் போட்டுக்கிட்டு எலுமிச்சம்பழத்தை நல்லா மீனில் எல்லா பக்கமும் படுற மாதிரி புழிஞ்சு ஊற்றிக்கணும். அப்படி புழிஞ்சு ஊற்றிக்கிட்டு மீனை ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் ஊற வச்சுக்கிட்டு அப்படியே எடுத்து நம்ம சட்டியில் ஏற்றிட வேண்டியதான். சட்டி சூடான உடனே நெய் எடுத்து போட்டுக்கிடுங்க. தேவைக்கு ஒரு துண்டோ 2 துண்டோ, அல்லது எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எது வசதியாக இருக்கோ அதை ஊற்றிக்குங்க. ஊற்றிக்கிட்டு மீனை நல்லா 2 பக்கமும் வேகிற மாதிரி ஸ்லோவாக வச்சு தீயை குறைச்சி வச்சு நல்லா பொரித்து எடுத்துக்குங்க. நல்லா 2 பக்கமும் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சுன்னா மீன் நல்லா சூப்பராக இருக்கும். அந்த மீன் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வேலையும் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். கூடி போனால் ஒரு 10 நிமிஷத்தை வேலை தான். இதை தான் நாங்கள் ரெடி பண்ணது. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.